பேருக்கும் முதற்கண் வணக்கங்கள். நம் சாம்பிராணி வாசகரை போற்றி பாடும் நேரம் இது. அற்புதமான இரு பாடல்களை உங்களுக்காக நாங்கள் இப்போ பாடுறோம். முதல்ல வந்து சூப்பர் சிங்கரில் நான் டைட்டில் வாங்குறதுக்கு முன்னாடி கடைசியாக பாடின நம்ம வேலங்குடி கருப்பனுடைய பாடலை முதல்ல பாடிட்டு, கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட வேலங்குடி கருப்பனுடைய பாடலையும் நாங்கள் சேர்த்து இன்னைக்கு பாடுறோம். சாம்பிராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, பூமி செய்ய தாமுறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஊரு சனங்க பொங்கி ஓடி வாடா கதி கலங்க கெண்ட காலு சலங்க சல சலக்க திருநீரு பூச்சு.